நடிகர் ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த சாமானிய திரைப்படம் சாமானிய மக்களிடையே நல்ல வரவேற்பை கொடுத்துள்ளது. சாமானியன் திரைப்படம் வந்து ஏழு வாரங்களை கடந்துள்ளது. ஐம்பது நாள் கடந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் அருகே உள்ள ஆலங்குளம் பகுதியில் சிபிடி ஆலங்குளம் மல்டிபிள் தேட்டரில் இந்த திரைப்படம் ஐம்பது நாள் கடந்து ஓடுகிறது. இந்த ஐம்பது நாள் விழாவை நடிகர் ராமராஜன் அவர் கொண்டாட வருகிறார். திரையரங்குகளில் வெள்ளி கேடயங்கள் ராமராஜன் அவர்களுக்கு ஐம்பதாவது நாளாக கொண்டாடப்படுகிறது. இருபத்தஞ்சாவது நாளாக கேடயமும் வழங்கப்பட்டது. இப்போ ஐம்பதாவது விழாவுக்கும் நடிகர் ராமராஜன் அவர்கள் இன்று ஆலங்குளம் திரையரங்கில் வந்து கலந்து கொள்கிறார். மிக சிறப்பாக இந்த திரைப்படம் சாமானிய மக்களில் நல்ல வரவேற்பு. ராமராஜன் என்றாலே கிராம மக்களுக்கும் மற்ற நகர மக்களுக்கும் மிக விருப்பமானவர்கள். கிராமப்புற மக்கள்கள் பார்த்திங்கன்னா ராமராஜன் அவர்களுக்கு ஒரு ரசிகர்கள் ஒன்று. அன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ராமராஜன் வீட்டு முன்னாடி ரசிகர்கள் அதிகமாக வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படி ஒரு படையெடுத்தவர் தான் நடிகர் சாமானியன் படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக ஐம்பது நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்துடுது. அந்த திரையரங்குகளில் வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவா டிக்கெட்டு விற்றா செல்லுபடி ஆகாது. ஐம்பது ரூபாய்க்கு குறைச்சி விற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா தான் அந்த டிக்கெட்டு. எல்லா மக்களுமே திரையரங்கில் வந்து திரைப்படத்தை பார்க்குறாங்க. ராமராஜன் அவர் கோரிக்கைக்கு ஏற்று அந்த திரை உரிமையாளரும் டிக்கெட்டை குறைத்து அறுபது ரூபா டிக்கெட்டுக்கு விற்க ஆரம்பித்தார். திரையரங்குகளில் வசூல் சாதனை அள்ளியது. திரையரங்குகளில் தினமும் மக்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். சாமானிய திரைப்படம் ஆலங்குளம் திரையரங்குகளில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. மிக பிரமாதமாக ஒரு வரவேற்பு. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்துள்ளது. ராமராஜன் என்றாலே கலர்ஃபுல் கலர் ட்ரெஸ் கொண்ட ஒரு நல்ல ஒரு கிராமத்து ரசிகன். இவரை பிடிக்காத ரசிகர் கிடையாது. இளையராஜா இசையில் இந்த படம் சாமானியம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த திரைப்படம் இப்போ அறுபது நாள் கடந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஐம்பது ஐம்பதாவது நாளாக நடிகர் ராமராஜன் அவர்களுக்கு கேடயம் வழங்கப்பட்டது. இருபத்தஞ்சாவது நாள் கேடயமும் இவருக்கு வழங்கப்பட்டது. இந்த திரைப்படம் இப்படியே ஓடி நூறு நாள் கடந்து ஓட வேண்டும் என்று நம்ம வாழ்த்துவோம். சாமானிய மக்களின் ராமராஜன் மிகப்பெரிய ஒரு வெற்றி. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன். ராமராஜன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக.